சாலை விதியை மதிக்காத நானே வருவது ராணி. சாலை விபத்து போற விபத்து போடு நடக்கணும். விபத்தில்லா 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 தமிழ்நாட்டை பார்க்கணும். விபத்தில்லா தமிழ்நாட்டை பார்க்கணும். நாம எல்லோரும் சுகமாக வாழணும். அதுக்கு நாம் பொறுப்போடு இருக்கணும்.
இனமான காக்க செத்தா அது வீரம். மனம் போன போக்குல போய் செத்தாரு போதும். இனமான காக்க செத்தா அது வீரம். மனம் போன போக்குல போய் செத்தாரு போதும். நூறுல போனா 108ல முடியும் உன் வாழ்க்கை. உன்னை எதிர்பார்த்து காத்திருக்கு உன் குடும்பம் உன்னை பார்க்க. நூறுல போனா 108ல முடியும் உன் வாழ்க்கை. உன்னை எதிர்பார்த்து காத்திருக்கு உன் குடும்பம் உன்னை பார்க்க.
வணக்கம், நான் Dr.மாறன், பச்சை விளக்கு திரைப்படத்தினுடைய இயக்குனர். இந்தியாவிலே முதல் முதலாக சாலை பாதுகாப்பை வலியுறுத்தி எடுக்கப்பட்ட படம் பச்சை விளக்காகும். அதாவது சாலை விபத்துகள் உலகளவில் இந்தியா முதலிடத்திலும் இந்தியாவில் தமிழகம் முதலிடத்திலும் உள்ளது. அதனால் மத்திய மாநில அரசுகள் சாலை விபத்துகளை குறைப்பதற்கு பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கின்றன. அதன் தொடர்ச்சியாக இந்த திரைப்படமும் எடுக்கப்பட்டது. இந்த திரைப்படத்தை அங்கீகரித்து தமிழ்நாடு அரசும் ஸ்பெஷல் ஷோவில் போகிறதுக்கு ஒன்றரை மாதத்துக்கு பர்மிஷன் கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த தருணத்தில் தமிழக அரசு எங்களது நிறுவனத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சாலை பாதுகாப்பு என்பது இந்த உலகத்தில் பிறந்த ஒவ்வொரு மனிதருக்கும் தேவையான ஒன்று. அதை புரிந்து கொண்டு நமது போது இந்த trust madam Radha Ganesh madam, Gopal madam, trustee, நம்ம டைரக்டர், இவங்க தலைமையில் இவ்வளோ ஒரு பெரிய அந்த திரைப்படத்தில் இடம்பெற்ற ஒரு பாடலை எடுத்து அதை பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த இருக்கின்ற இவங்களுடைய முயற்சிக்கு நான் நன்றி கடன் பட்டுள்ளேன். ஏன்னா நான் எழுதின ஒரு பாட்டை அதனோட இம்பார்ட்டன்ஸ் புரிஞ்சு அதை யூஸ் பண்ணி இதே போல் கொஞ்சம் அந்த நார்மல் இதுலேருந்து இருக்கிற இந்த மக்களுக்கே இவங்களுக்கு அதை விழிப்புணர்வு ஏற்பட உள்ள எல்லாம் நல்ல கைகால் உள்ள நம்ம விபத்தில் எந்த பாதிப்பும் இல்லாமல் இந்த உலகத்தில் வாழணுங்கிறத இந்த நல்ல நோக்கத்துக்காக நான் இவங்களை பாராட்டுறேன். இந்த வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக்கிறேன். நன்றி, வணக்கம்.